எல்லோருக்கும் வணக்கம். Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில் இதை செய்தால் எதை தொட்டாலும் வெற்றி மேல் வெற்றி தான், துணிந்து நில்லுங்கள், என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமைன்னு கிடையாது, இந்த வீடியோவை நீங்கள் என்றைக்கு பார்க்குறீங்களோ அன்றைக்கி உங்கள் நாள் நல்ல நாள்னு நினச்சிக்கிட்டு அன்றைக்கி கூட நீங்கள் இதை செய்யலாம். பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது சில பேருக்கு எங்கே போனாலும் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நான் போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு முன்னாடியே அந்த கடையை மூடிட்டு போயிடுறாங்க, நான் ஏதாவது பொருள் வாங்க போனாலே பொருளுன்னு இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் தொட்டது எனக்கு தொடங்கவே கிடையாது அப்படின்னு பேச்சில் ஒரு அடிப்படுறது உண்டு. நான் மட்டும்தான் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு கீழே உள்ளவர் கோடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு கீழே ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க, நம்மளை விட கஷ்டப்படுறவங்க உலகத்தில். இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது நாம் தொட்டது தொடங்கணும், நம்ம கையில் காசு பணம் புழங்கணும், நம்மளுக்கு பண பணத்தை வச்சு தான் நம்மளை மதிக்கிறாங்க, பணம் இல்லைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு பெரிய கூற்று தான். எந்த ஒரு விஷயமுமே பணம் இப்போதைக்கு இல்லைங்க, நான் அப்புறமா தரேங்க அப்படின்னும் போது அவங்க நம்மளை பற்றி ஒரு கீழ்மையாக எடை போட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம விஷயம் தொட்டது தொடங்கணும், நான் ராசியான ஆளாக மாறணும், நான் எந்த வேலை செய்கிறேனோ அது எனக்கு கை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. வெற்றி வெற்றி வெற்றின்னு வச்சுக்கோங்க. எதில் எதை தொட்டாலும் வெற்றி. சின்னதாக ஒரு வேலை செய்வாங்க, பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் லாபம் ஈட்டுவாங்க. இப்போ பெரிய லெவலில் பணத்தை கோடி கோடியாக செலவு பண்ணுவாங்க, ஆனால் அது பார்த்திங்கன்னா நஷ்டமாக போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நமக்கு வெற்றி கிடைக்கணும், நமக்கு எதை கேட்டாலும் கிடைக்கணும், இந்த விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம ஊருக்கு போகும் பொழுதோ, இல்லை ஒரு வேலை விஷயமா பேங்க்குக்கு போகிறோம், இல்லை நம்ம நான் லோனுக்காக போகிறோம், வீடு கட்டுறதுக்கு லோனுக்காக போகிறோம், வீடு இல்லை இடம் லேண்டு வாங்குறதுக்காக போகிறோம் அப்படின்னும் பொழுதெல்லாம் இந்த பொருள் நம்ம பேக்கிலே இருந்தால் ரொம்ப நல்லது. எப்பவுமே இந்த விஷயம் நம்மக்கிட்ட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்லேயும் பூஜை அறையிலையும் சரிதான், நீங்கள் இந்த பொருளை பூஜை அறையில் நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பொருட்களில் நான் நிறைய சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சில பேர் இந்த ரொம்ப ரொம்ப ஐதீகமான பொருளெல்லாம் சாலிகிராமம் சால கிராமன்ற கற்கள்லாம் ரொம்ப அருமையாக அதுக்கு நைவேத்தியம் பண்ணணும், அருமையாக அவங்கள போற்றி வச்சுக்கணும், நம்ம அபிஷேகம் பண்ணணும். அதெல்லாம் நீங்கள் உங்களால் செய்ய முடியும்னா நீங்கள் வாங்குங்க. இந்த சங்கு கூட சொல்லுவாங்க, வலம்புரி சங்குன்னு சொல்லிட்டு கிடைக்குதுன்னா அந்த வலம்புரி சங்கை எப்படி வச்சுருக்கணுமோ அந்த மாதிரி நம்ம வச்சுருக்கணும். அந்த வலம்புரி சங்கு நான் வச்சுருக்கிறேன், என் வீட்டில் இருக்குது அப்படின்ற ஒரு பெருமை கொள் பெருமை கொள்ளுங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அந்த வலம்புரி சங்கை எந்த மாதிரி வச்சுருந்தா நம்மளுக்கு நல்லது நடக்குமோ அந்த மாதிரி நம்ம வச்சுருக்கணும். அதே மாதிரி சங்கு, சோழி, கோமதி சக்கரம் இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு நல்லது நடக்கும். சில நேரம் சில நேரம் ஒரு நான் அது ஒரிஜினலாக இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு பிரச்சனை வர வைக்கக்கூடும். அப்போ நீங்கள் கவனமாக அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. நம்ம இதை வாங்கினதுலேருந்து தான் நம்ம வீட்டில் கஷ்டம் நடக்குது, இதை வச்சதுலேருந்து தான் நம்மளுக்கு நேரம் சரியில்லை அப்படின்றது ஒரு சிலருக்கு அது ராசியாகும், ஒரு சிலருக்கு ராசி ஆகாது. கருப்பு கயிறே கையில் கட்டுறவங்க சில பேர் ரொம்ப யோசிப்பாங்க, கட்டலாமா வேண்டாமா, நம்ம இதை கட்டினா நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்க. நான் இப்போ படத்தில் காட்டுறவங்க காமாட்சி அம்மன். சாட்சாத்து உலகத்தை காப காக்க காப்பதற்காக ஊசி முனையில் நின்று தவம் புரிந்தவள் காமாட்சி அம்மனை தாராளமாக பூஜை அறையில் வச்சு வணங்கலாம். குலதெய்வம் தெரியாதவங்க காமாட்சி அம்மனை வச்சு நீங்கள் வணங்கிட்டு வாங்க. இதுக்கு நான் ஒரு பச்சை கலர் துணி எடுத்திருக்கிறேன். நீங்களும் உங்ககிட்ட பச்சை கலர் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை சிகப்பு கலர் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. இது பயன்படுத்தாத துணிகள், அதனால் உங்களுக்கு தேவையானதுன்னு சிகப்பு கலர் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, பச்சையும் ரொம்ப நல்லது. இப்போ நான் படத்தில் காட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி வேர். இந்த வெற்றி வேரை என்ன செஞ்சு இது கூட எண்ணத்தை இணைச்சா நம்மளுக்கு வெற்றி மேலே வெற்றி தான். தொட்டது தொடங்கணும், நீங்கள் வந்து தொட்டது தொடங்கும், ராசியான பெண்மணியாக மாறுவீர்கள். ராசியான ஆண் உங்கள் கணவர் கூட இதை மாதிரி ஒரு செஞ்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டி, நான் சொல்கிற மாதிரி மூட்டை கட்டி அதை பேக்கில் வச்சு விடுங்க. ஒரு வேலையாக போகிறாருங்க, அந்த வேலை எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, நானும் தொடர்ந்து ரெடி நானும் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், போக மாட்டேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இது உங்களுக்கு அருமை. ஏன்னா அந்த வெற்றி வேர் என்பது வீட்டில் எப்பவுமே இருக்கணும். வெற்றி வேர், வெண்கடுகு, பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், விரலி மஞ்சள், வசம்பு, இதெல்லாம் வந்து ஒரு எல்லாமே வசியத்தன்மை வாய்ந்தவை. இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் நீங்கள் எப்பவுமே அசால்ட்டாக வீட்டில் நம்ம வச்சுருக்கணும். பூஜை நம்ம நாட்டு மருந்து கடைக்கு போகும்போது என்னென்ன வாங்க போகணுன்றது ஒரு சின்னதாக ஃபோன்லேயே இப்போ நோட்ஸ்லாம் வந்துருச்சு, அதிலே ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ஒரு குட்டி நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கலாம். இதெல்லாம் நான் வாங்கணும் நாட்டு மருந்து கடையில், இதெல்லாம் நான் வாங்கி வீட்டு, இது எல்லாமே நீங்கள் எவ்வளோ வாங்கினாலும் நூறுரூவாய்க்கு மேலே போகாது. பத்து ரூபாய் கேட்டால் கூட கொடுக்குறாங்க. பத்து ரூபாய்க்கு வெண்கடுகு வாங்கிட்டு வந்து புதுசு புதுசாக, கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா அந்த வெண்கடுகை தூக்கி தூர போட்டுருங்க, புதுசாக போ வச்சுக்கோங்க. இப்போது இந்த வெந்த வெற்றி வேரை கொஞ்சமாக கட் பண்ணி, ஏன்னா அது உடைக்கும் போது உடையில நல்ல ஒரு மணங்க. இந்த வெற்றி வேரை எடுக்கும் பொழுதே நல்ல ஒரு மணம். அந்த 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 மணம் வந்து பூஜை அறையில் வீசுச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள். அந்த ட்ராவ் இருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய பூஜை அறையில் இருக்கிற ஒரு ட்ராவுன்னு சொல்லுவாங்க, அதில் வச்சிட்டோம்னா அந்த மனம் எப்பவுமே பூஜை அறையில் இருக்கும். நம்ம தொடும்பொழுதெல்லாம், அதனால தான் நான் ஒரு வீடியோவில் கூட உங்களுக்கு காமிச்சிருப்பேன், வெற்றி வேரை வந்து அது அந்த திரியோட சேர்த்து தீபம் போடுங்க, அது ரொம்ப ரொம்ப வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும்னு. அதை விட வெற்றி கிடைக்கும். இது வெள்ளிக்கிழமையில் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சாலும் உங்கள் இஷ்டம். ஆனால் எது ஒன்றுமே பூஜை அறையில் உட்காந்து விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம செய்யும் பொழுது நம்மளுக்கு நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயமாக இருக்கும். அது கூட பன்னீர், நல்ல தூய்மையான பன்னீர், நம்ம தான் பன்னீரை ஊற்றும் பொழுதே அதுலேருந்து ஒரு மனம் வரணும். இந்த மனம்லாம் என்ன பண்ணும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்மளுடைய நம்மளே பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாறி மாறிக்கிட்டே வருவோம், பாசிட்டிவாக நடக்கணும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளாகப்பட்டது அது யார் எப்போ உங்ககிட்ட வந்து குழந்தைக்காகன்னு கேட்டால் கூட, கடன் கேட்டால் கூட கொடுக்காதீங்க விரலி மஞ்சள். அவ்வளோ ஒரு பணம் பணத்தை ஈர்க்கும் தன்மை இந்த விரலி மஞ்சளுக்கு உண்டு. விரலி மஞ்சளை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வெற்றி மட்டுமே இருக்கும். இந்த வெ இந்த வெற்றி வேறு ப்ளஸ் விரலி மஞ்சள் கூட பன்னீர், அது கூட அந்த பச்சை கலர் துணி. இந்த பச்சை கலர் துணியை விட உங்கள்கிட்ட சிகப்பு கலர் துணி இருந்தால் அதில் ஒரு மூட்டை மாதிரி கட்டி நீங்கள் வெள்ளிக்கிழமை ஆனால் உங்களுடைய பணம் வைக்கிற பெட்டியில் வைக்கலாம், இல்லை சாமி அறையில் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், இல்லைன்னா பேக்கில் பணம் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல பணம் வைக்கிற இடத்துல இதை நீங்கள் வைக்கலாம். நீங்கள் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் வந்து பேக்கில் இப்போ நம்ம எப்பவுமே லேடிஸுங்க வீட்டில் சேலை கட்டியிருப்போம், அந்த அந்த இதில் கூட இடுப்பில் மு நம்ம கையிலே உடம்புலே படுற மாதிரி அந்த வெற்றி வேர் நம்ம உடம்புலே பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா வெற்றி மேலே வெற்றிங்க. என்ன நீங்கள் கேட்டாலும் கிடைக்கும். இந்த வெற்றி வேரை பழகிக்கிட்டே இருக்கிறவங்க, நல்லா தெரிஞ்சவங்களை பார்த்தீங்கன்னா வெற்றி வேரில் அந்த தாயத்து செஞ்சு கூட போட்டுக்குவாங்க. வெள்ளி தாயத்துன்னா அந்த வெற்றி வேரோட மனம் அந்த வெள்ளி தாயத்தை மீறி நம்ம உடம்புல படும் பொழுது நல்ல ஒரு அபிவிருத்தி. அந்த அந்த அவங்களுக்கு அவங்க வந்து எ நம்மளே இப்போ யோசிப்போம் இல்லைங்களா, இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ நல்லா பார்க்கும்பொழுதே ஒரு வசதி தன்மையாக இருக்கிறாங்க, இப்போ பார்த்தோம் ரொம்ப ஏழ்மையாக இருந்தாங்க, இப்போ நல்ல ஒரு வசதியோடு இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த வசதி வாய்ப்பு வர்றது. இந்த மாதிரி இந்த மாதிரி சில சில சிறு சிறு பரிகாரங்கள், சிறு சிறு தாந்திரிகங்கள் இந்த வெற்றி வேரை வச்சு வச்சு நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல இன்னொரு விஷயமும் செய்யலாம். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கண்ணாடி டம்ளரில் வெற்றி வேரை போட்டு சும்மா ஒரு எலுமிச்சம்பழத்தை அது கூட போட்டு நம்ம பூஜை அறையில் வைக்கலாம், நடு ஹாலில் வைக்கலாம். ஒரு நாளைக்கு தினம் தினம் ஆனால் தண்ணி மாற்றணும், தினம் தினம் வெற்றி வேரை மாற்றணும். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.